பதினோராம் பாசுரம் அன்பன் தன்னை தோற்றுவாய். இந்த பிரபந்தத்தை விரும்பிக் கற்று குற்றேவல் செய்பவர்க்கு இருக்கும் ஊரும் வைகுந்தம், சேரும் ஊரும் வைகுந்தம் திருப்பரமபதமே என்கிறார். பாடல்.
அன்பன் தன்னை அடைந்தவர்க்கு எல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே.
விளக்கப்பொருள்: வாத்சல்யத்தை குற்றம் கண்டு உகந்து அன்பு செய்து திருத்திப் பணி கொள்பவன் ஆகிற்று. ஈசன் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்றெண்ணாத நீர்மை. கண்ணனுடைய காரே கருணை எல்லாரிடமும் ஆகிற்று இருப்பது. சிறியார் பெரியார் பாராது காடுமேடு பாராது மாவலி மூவடி தா என்று வஞ்சித்து திருவடியை தலைமேல் வைத்த வாத்சல்யம். கண்ணன் அன்பு எல்லாருக்கும் பொதுவானது. சடகோபரின் அன்பு அப்படி அன்றே. ஆழ்வாரின் அன்போ பரமனைப் பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் எம்மை ஆளும் பரமர். திருவாய்மொழி மூணு ஏழு ஒன்று என்கிறபடியே உறவுக்கும் அன்புக்கும் இலக்கணம் கண்ணன் உறவிரே. தம்மைப்போல் கோல நீல நல் நெடுங்குன்றம் வருவது ஒப்பான் நாள்மலர்ப் பாதம் அடைந்ததுவே நெஞ்சு. திருவாய்மொழி எட்டு ரெண்டு பத்து என்பாரை எல்லாம் தனக்கு நாதராக வாய்த்து நினைத்திருப்பது. தென்குருகூர் நம்பிக்கு அன்பன் என்று தன் தன் சம்பந்திகளளவும் பண்ணின அன்பாலே பூரணமாக இருப்பார். கண்ணன் அன்பன் அள அன்பு அளவன்றிக்கே அடியார் அளவும் அன்றிக்கே ஆசிரியர் அடிவாரத்திலே சக்தராய் தனக்குப் பலன் வேண்டியிருக்க கண்ணன் அருளைப் பற்ற அமையும். அங்கண் தான் உகந்தது அன்றிக்கே கண்ணன் அருளே பலன் என்றிருக்கில் அடியார் அன்பர்கள் அடிக்கீழ் குற்றேவல் அமையும். கண்ணனோடு அடியவர்களோடு பலன் என்று இருக்கில் பரிந்து பேசுபவளான பிராட்டியை பற்ற அமையும். ஆசிரியன் சீடன் என்பது இருவரின் உகப்பாலே பிரதம ஆசிரியனான கண்ணன் காட்டிக் கொடுப்பதாலே அமைவது. தாய் தந்தையை தீர்மானிப்பது கண்ணன். ஆசிரியன் சீடன் தெய்வம் இவரை அவர்தம் மனம் போனபடிக்கு நிர்வகிப்பதும் கண்ணன். நம்மாழ்வாருக்கு மதுரகவியையும் மதுரகவிக்கு நம்மாழ்வாரையும் காட்டிக் கொடுத்ததும் கண்ணன். இதில் நன்மை விளைந்தது. மதுரகவி சொன்ன சொல் ஆழ்வாரைத் தாம் சொன்ன பாசுரம் தமக்கு இனிதாக இருக்கையாலே மதுரகவி என்கிறார். சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. இனிதாக இருந்ததில்லை ஆகிலும் இந்த பிரபந்தத்தை தஞ்சமாக நினைப்பவர்களுக்கு திவ்ய தேசம் திருவைகுந்தம். ஆழ்வார் அன்பரானால் திருநகரி அன்றோ பலன் என்னில் பொலிந்து நின்ற பிரான் இட்ட வழக்காகையாலும் நம்மாழ்வாரை அடைந்து பின்பும் இளங்கதி என்று சொல்லல் ஆவுமோ? எனவே ஆழ்வாரின் ஆணையாய் செல்லும் பரமபதம் திருவடி சேர்ந்து ஒன்றுமினே என்றார். ஆழ்வாரும் திருவாய்மொழி மூணு ஒன்பது பதினொன்று. நம்பி திருவழுதி வளநாடுதாசர் நம்புவார்பதி வைகுந்தம் என்று அவர்கள் இருக்கும் தேசமே பரமபதம் என்பர். உரைக்க வல்லார்க்கு வைகுந்தம் ஆகும் தம் ஊரெல்லாம் திருவாய்மொழி அஞ்சு மூணு ஒன்பது என்னக் கடவதிரே. நஞ்சடகோபர் பிறந்த பின்பு இடைச்சுவர் தள்ளி இரண்டு விபூதியும் ஒன்றாய்த்துக் காண் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் புகுந்து இசைபாடி ஆடி உழிதரக் கண்டதாலே நஞ்சடகோபர் பிறப்பித்துக் கான் கனியின்மைக்குக் கருக்காய் கடித்து திருநாமச் சொல் கற்று பிணைக்குலம் வென்றது. வலந்தாங்கு சக்கரத்தண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள்கலந்தார் அடியார் தம் அடியார் எம் அடிகளே குலம் தாங்கு சாதிகள் நாலிலும் கீழ் இழிந்து எத்தனை நலந்தான் இலாத சண்டாள சண்டாளர்களாகிலும் எம் பல்பிறப்பிடைதோறும் எம் தொழுகு தொழுகுலம் தாங்களே என்ற ஆழ்வாரின் வாக்குப்படி.